ஹாய் ரவுண்ட் 3 மாணவர்களே வணக்கம். உங்களுடைய வேக்கன்சி லிஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு இருக்கீங்களான்னு தெரியல. தயவு செய்து வேக்கன்சி லிஸ்ட்டை பாருங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து 3 நாள் டைம் இருக்குது. இன்னிலிருந்து 9ஆம் தேதி முடிய டைம் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். நீங்கள் மேனுவலாக லாக் பண்ணிக்கோங்க லாஸ்ட் நாள் 3 மணிக்குள்ளே. சரி, இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கணும். ரவுண்ட் 3 மாணவர்கள் கடைசி ரவுண்டு நமக்கு சீட் இருக்குமா அப்படின்னு பயப்படுறீங்க. ஆல்மோஸ்ட் இந்த டயர் 2 காலேஜில் கல்லூரி நேரம் முடிஞ்சிருச்சு. கல்லூரியெல்லாம் பயப்பட வேண்டாம், நமக்கான சீட்ஸ் இருக்க தான் செய்யுது. அதனால் சாய்ஸ் ஃபில்லிங்கை நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. நல்லா உங்களுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு நல்லபடியான சீட்ஸ் கொடுப்பாரு. கன்ஃபார்மாக நம்ம டீமுக்கு நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை அனுப்புங்க. நம்பர்ஸ் நான் இங்கே டிஸ்பிளேல போட்டிருக்கேன். நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் பார்த்து என்னெல்லாம் மாற்றணும் மாற்றக்கூடாது எல்லாமே சொல்லி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ தயவுசெய்து உங்களை கால் பண்ணலாம் எந்த நேரம் வேணாலும். Okay right, choice filling demo பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய TNEA வெப்சைட்குள்ளே போயிட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சிங்கன்னா உள்ளே உங்களுக்கு choice filling open choice filling வரும். அப்வேர்ட் ரிசல்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். அப்வேர்ட் ரிசல்ட் எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக வந்திருக்காமே. யார் யாருக்கு பாசிட்டிவாக வந்தாங்க கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு, நாங்கள் நினச்சதை விட நல்ல கல்லூரி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே மாறி இருக்குங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரியே அப்வேர்டில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி மாறி இருக்குது. ஒரு சிலருக்கு பிடிக்காத கல்லூரி வந்திருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். அது நல்லா இருக்கான்னு போய் பாரு. காலேஜ் நல்லா இருக்கான்னு போய் பாட்டு உனக்கு பிடிச்சதுன்னா சேர்ந்துரு. இல்லை ஒரு மனசாக நீ வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எங்கேயாவது பாடு. பட் ஆனால் பிடிக்காத கல்லூரி ஐயோ நான் போக மாட்டேன் அப்படிலாம் இல்லை. நீ போய் பாரு, ஃபஸ்ட்டு போய் விசிட் பண்ணு, ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கான்னு பாரு. கட்டாயமாக உனக்கு பிடிக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் 200+ கல்லூரிகள் நல்ல கல்லூரி தாங்க, பயப்படாத. சரிங்களா? இந்த வருஷம் போட்டி அந்த மாதிரிங்க. தேர்ட் ரவுண்ட் மாணவர்கள் all the best. Choice filling இது இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரி, ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். College name, college code, branch name, district, category எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா காலேஜ் நேம் வச்சு பண்ணாதீங்க, காலேஜ் கோடு வச்சு பண்ணுங்கள். இப்போ காலேஜ் கோடு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா காலேஜ் கோடு வந்து உங்களுக்கு வருது. இப்போ நான் வந்து காலேஜ் கோடு ஏதோ ஒன்று கொடுக்குறேன், 2006 அப்படின்னு கொடுத்தேன்னா நம்ம கவுன்சிலிங் கோடு கொடுத்தாச்சு. கவுன்சிலிங் கோடை வச்சு சர்ச் பண்ணும்போது நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்களே, கவுன்சிலிங் கோடை வச்சு சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி PSG college of technology seat இருக்கான்னு காட்டும். ஓசியில் எவ்வளோ சீட்டு, பிசிஎம்மில் எவ்வளோ சீட்டுன்னு காட்டும். இவங்க கம்யூனிட்டி பிசிஎம், உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட்டு, ஓசியில் எவ்வளோ சீட்டு காட்டும். பார்த்துக்கோங்க. இதில் சீட் இருக்கான்னு பார்த்தோம், வேகன்சி இதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் சீட் இல்லை. ஓகே, அந்த மாதிரி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்த கல்லூரிகள் பாருங்கள், கண்டிப்பாக கட்டாயமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ வந்து கவுன்சிலிங் கோடு வச்சு சர்ச் பண்ணது போதும். நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு அட்டானமஸ் கல்லூரியாக பார்க்குறேன். கவர்மெண்ட் காலேஜ்னாலும் கவர்மெண்ட் காலேஜ், சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட், அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் கேம்பஸ்னா டிபார்ட்மெண்ட் கேம்பஸ். ஸோ நான் இப்போ அட்டானமஸ் காலேஜாக பார்க்குறேன். உமன்ஸ் காலேஜ்னால் உமன்ஸ் காலேஜ். உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோ. அட்டானமஸ் காலேஜ் எதில் பார்க்குறீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்க்குறீங்க? கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க அட்டானமஸ் காலேஜ் வந்துருச்சு. ஜிசிடி எல்லாம் இருக்குது, சீட்ஸ் இல்லை. ஸோ அடுத்தது வந்து அடுத்த பேஜ் போனீங்கன்னா அடுத்தடுத்த அட்டானமஸ் கல்லூரிகள் வரும். பாருங்கள், சிஐஇடி இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு 2 சீட் இருக்குது மெக்கானிக்கலில், சிஐஇடியில், அதாவது தொண்டாமுத்தூர் 2704 சிஐஇடியில் இருக்குது மெக்கானிக்கல். ஸோ ஓசிலேயும் ஒரு சீட் இருக்குது, அதில் இதில் சிவில்லையும் சீட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் மூணாவது ஆப்ஷனாக போகிறேன். ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டர் வேணால் கம்ப்யூட்டர் வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? குமரகுருவில் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்துஸ்தானில் இருக்குது. இந்துஸ்தானில் ஃபுட் இருக்குது, சிவில் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நான் சும்மா வைக்கிறேன். இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நான் சும்மா வைக்கிறேன். தேர்ட் ரவுண்டில் நான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு சாய்ஸாக வச்சிங்கன்னா இங்கே வந்து 1ன்னு காட்டும். ஒருவேளை சீட்டு இல்லை ரெண்டுமே 0ன்னு காட்டுதுன்னா, ரெண்டுமே 0 காட்டுதுன்னா நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியாது. சரிங்களா? சீட் இருந்தால் மட்டும்தான், ஓசிலையோ அல்லது உங்கள் கம்யூனிட்டிலையோ சீட் இருந்தால் மட்டும்தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். ஓகே, பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி இந்துஸ்தான்லேயும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கல்லூரியாக பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அட்டானமஸ். ஸோ இப்போ நான் வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் அட்டானமஸில் நான் வந்து self finance university constitute campus இருக்குது, எது வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். செல்ஃப் ஃபினான்ஸ் மைனாரிட்டி, நான் மைனாரிட்டிக்கு, நான் அட்டானமஸ் கல்லூரி. ஸோ தானிஷ் அகமத் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கலாம். சரிங்களா? ஆல்மோஸ்ட் தானிஷ் அகமத் முடிஞ்சிருச்சு. பிசிஎம்க்கு ஃபுட் டெக்னாலஜி இருக்குது. ஸோ அதை நான் போடுறேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போடுங்க, நான் சும்மா போட்டுட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சாய்ஸஸ் க்ரியேட் பண்ணணும். சரிங்களா? ஸோ கற்பகம் இன்ஸ்டியூட் அதில் இல்லை. தனலட்சுமி ஸ்ரீனிவாசனில் இதுவும் அட்டானமஸ் தான். ஃபுட் டெக்னாலஜி இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, பயோமெடிக்கல் இருக்குது. நான் மெக்கானிக்கல் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஆல்மோஸ்ட் முடிஞ்சாலும் நமக்கான கல்லூரிகள் இருக்க தான் செய்யுது. அதில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் காலேஜ் வேணுன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஃபில்டர் பண்ணி எந்த ஊரில் வேணும், எந்த ஊரில், இப்போ சென்னைனா சென்னை, சென்னைனா சென்னை. ஓகே, சென்னைனா சென்னையில் பார்க்கலாம். ஓகே, சென்னையில் பார்த்தாச்சு. சென்னையில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் வந்துருச்சு. நீங்கள் வந்து ஒரு அட்டானமஸ் கல்லூரியை கொடுங்க. சென்னையில் அட்டானமஸ் கல்லூரியை கொடுத்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரராஜன் சீட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ லோயலாய்க்காம் இல்லை. ஸோ பாருங்கள், நமக்கு வந்து சீட் இல்லைன்னு காமிக்குது. ஸோ அதனால் சென்னையில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் பார்ப்போம். செல்ஃப் ஃபைனான்ஸ் மைனாரிட்டி காலேஜ். ஓகேவா? ஸோ மைனாரிட்டி காலேஜு சேஞ்ச் ஆக மாட்டேங்குது. ஸோ இங்கே கிளியர் ஃபில்டர் அப்படின்னு கொடுத்தீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கிளியர் ஆல் ஃபில்டர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ சென்னை ஜோனில் பார்க்குறீங்களா? பாருங்கள், சென்னை ஜோனில் கிளிக் பண்ணியாச்சு. இப்போ சென்னை ஜோனில் இருக்க கல்லூரி எல்லாமே வந்துடும். அட்டானமஸ்னால் அட்டானமஸ் கல்லூரி மட்டும் வரும். சரிங்களா? இப்போ கேட்டகரி செலக்ட் பண்ணுறேன். அட்டானமஸ்னால் அட்டானமஸ் கல்லூரி. ஓகேவா? ஓகே, அந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்டானமஸ் கல்லூரியெல்லாம் வந்துருச்சு. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லைனா காலேஜ் கோடு வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். காலேஜ் கோடு வச்சு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நீங்கள் டக் டக்குன்னு பண்ணலாம். சரிங்களா? காலேஜ் கோடு ஏதோ ஒன்று சொல்லுங்கப்பா, ஏதோ ஒன்று 5901 அடிக்கிறேன். யூனிவர்சிட்டி கேம்ப் அழகப்ப செட்டியாரா, இதுலேயும் சீட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ரேண்டமாக அடித்தா வரமாட்டேங்குது. நீங்கள் என்னென்ன கல்லூரி இருக்கோ பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லா கல்லூரியும் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கான சீட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. எப்படி பண்ணுங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல? ஸோ இருங்க, நான் வேறு ஏதாவது காலேஜ் போட்டு காட்டுறேன். பாரதிதாசன் இன்ஸ்டியூட்டு இதுலேயும் முடிஞ்சிருச்சு. ஓ, இதில் வந்து மெக்கானிக்கல் தமிழ் மீடியம் இருக்குது. So civil engineering, environmental engineer இருக்குது, நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்க கொடுக்க இங்கே சாய்ஸஸ் வந்துகிட்டே இருக்குது. 4 சாய்ஸாக கொடுக்குறேன், அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ரீஆர்டர் my சாய்ஸஸ்ன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். எல்லாமே ஆட்டோமேட்டிக் சேவ் தான். நீங்கள் லாக் அவுட் பண்ணினாலும் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது அப்படியே தான் இருக்கும், அழியாது. ஸோ பாருங்களேன், நம்ம கொடுத்த சாய்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் வந்து செல்ஃபோனில் பண்ணிங்கன்னா மாறிடும், கையப்பட்டு மாறிடும். நீங்கள் வந்து இதிலே பண்ணுங்கள். இப்போ இதில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதாவது லேப்டாப்பில் எனக்கு வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மேலே போகணும் அப்படின்னா மேலே கொண்டு போய்க்கலாம். இல்லை இந்துஸ்தான் காலேஜ் கீழே கொண்டு போகணுன்னா கீழே கொண்டு போய்க்கலாம். மவுஸில் வச்சா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இல்லை எனக்கு தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெக்கானிக்கல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இங்கே டெலிட் பட்டன் இருக்குது, டெலிட் பண்ணிக்கலாம். இல்லை நான் திரும்பவும் ஏதாவது சாய்ஸஸ் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேங்கன்னா ஆட் மோர் சாய்ஸஸ் கொடுங்க. திரும்பவும் சாய்ஸ் ஃபில்லிங் செக்டாருக்கு போயிடும். நீங்கள் திரும்பவும் கவுன்சிலிங் கோடு வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் கோடு வச்சு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்களா, அதுக்கு தான் சொன்னேன் எழுதி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஸோ கவுன்சிலிங் கோடு வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் கோடு வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 1014. இருங்க ஒரு நிமிஷம், கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுத்து, ஏதாவது குளறுபடிகள் இருந்துச்சுன்னா கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுத்துருங்க, அவ்வளோதான். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மிஷின் லேர்னிங் அடிக்கிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மிஷின் லேர்னிங் எங்கேயாவது இருக்கா? இங்கே இல்லை. ஸோ யூனிவர்சிட்டி கேம்பஸ் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா உங்களுக்கான கல்லூரியை பார்த்துக்கலாம். மைனாரிட்டி, நான் மைனாரிட்டி பாருங்கள். கோஜனில் இருக்குது, மெட்ராஸ் இன்ஜினியரிங்கில் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்குது, தனலக்ஷ்மியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் காட்டுது. ஸோ நான் பெரியில் வந்து மிஷின் லேர்னிங் போடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து திரும்ப ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஆட் பண்ணிங்கன்னா 1 2 3 நாங்கள் காட்டும். ரீஆர்டர் my choice click பண்ணி திரும்ப இந்த பேஜுக்கு வந்துடும். இது நீங்கள் வந்து அப் டவுன்னு நீங்கள் மாற்றிக்கலாம். ஏதாவது வேண்டான்னா அது டெலிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டவுன்லோட் my choices, இதை டவுன்லோட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு லாக் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். லாக் இப்போ பண்ணி விளையாடாதீங்க. இப்போ டவுன்லோட் my choices நான் பண்ணதெல்லாமே டவுன்லோட் பண்ணுறேன். லாக் my choices நான் காட்டுறேன். PDF generate ஆக முடியும், அந்த மாதிரி மெசேஜ் வரும். டவுன்லோட் பண்ணணும்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆகி வந்துருச்சு.
இப்போ நம்ம பண்ண சாய்ஸஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். நான் கம்மியான சாய்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதிகமான சாய்ஸ் கொடுக்கணும். ஏன்னா சீட்ஸு கம்மியாக இருக்குது, அண்ட் ஆல்சோ கம்மினா ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, அதனால சொல்கிறேன். ஸோ நம்ம கொடுத்த சாய்ஸ் எப்படி வரும், இந்த பிடிஎஃப் தான் எனக்கு அனுப்ப சொன்னேன். அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீமில் ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த ஆர்டரில் வைக்கணும் என்னங்கிறதெல்லாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லாக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்போ லாக் பண்ண வேண்டாம், தேர்ட் டே லாக் பண்ணால் போதும். லாக் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். திரும்ப ஆட் மோர் சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா திரும்ப அந்த பேஜுக்கு போகும். லாக் பண்ணோன்னா இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இங்கே கட் ஆஃப் வெரிஃபிகேஷன் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி வந்து உங்களுடைய மொபைலுக்கு வரும். அந்த ஓடிபி அடித்தா போதும். சும்மா இது 3 டைம் பண்ண வேண்டாம். 3 டைம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி, அதாவது மேனுவல் லாக் பண்ண முடியாது. இது மேனுவல் லாக். நீங்கள் 3 டைம் இப்படி பண்ணக்கூடாது. 3 டைமுக்கு மேலே பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஓடிபி கேட்காது, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தான் லாக் ஆகும். ஸோ மேனுவல் லாக் பண்ணுங்கள், லாஸ்ட் டே லாக் பண்ணுங்கள், லாஸ்ட் டே 3 மணிக்கு லாக் பண்ணுங்கள். ஒன்றும் பயப்படாதீங்க. ஸோ எல்லாமே ஓகே தானே? ஓகே, சரி. இப்போ எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கை நல்லா பண்ணுங்கள். நான் லைவ் வரேன் 1 மணி நேரம் கழிஞ்சு. வேகன்சிஸ்லாம் பார்த்துட்டு என்னென்ன சீட் இருக்குது, என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாமே நம்ம பேசுவோம், சரிங்களா? ஸோ அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் போதும், சரிங்களா? ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.